வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது நிலவேம்பு என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை பற்றி பார்க்க போகிறோம். இம்மூலிகையானது பரவலாக தமிழகமெங்கும் அனைத்து பகுதிகளிலும் காணப்படுகிறது. இது காடுகள், மலைப்பிரதேசங்கள், தரிசு நிலங்கள் இங்கெல்லாம் தானாக வளரக்கூடிய சிறு செடியினமாகும். இதன் உயரம் 2 அடிக்கு மேலும் வளரக்கூடியது. இதன் இலைகள் மிளகாய் இலைகளைப் போன்று மாற்றடுக்கில் அமைந்திருக்கும். ஓர் இதழ் கொண்ட இதன் பூக்கள் வெண்மை நிறத்திலும் நடுவில் நாகம் போன்ற ஒரு அமைப்பில் ஊதா வண்ணத்திலும் காணப்படும். இதன் காய்கள் வெடி காய்களைப் போன்ற ஒரு அமைப்பில் இருக்கும். இக்காயானது முற்றி வெடித்து சிதறி இனப்பெருக்கம் ஆகிறது. இதனுடைய சமூலம் முழுவதும், அதாவது செடி முழுவதுமே மருந்தாக பயன்படுகிறது. இதற்கு மாற்றுப் பெயராக கடுநிம்பம், கத்தினுணா, காண்டவம், கிராகதி, கூராகி வேம்பு, கைப்பு வேம்பு, குத்திலை, சாதி தீர்த்தம், பூமி நிம்பம் என்றும் இன்னும் இதற்கு பல பெயர்களும் உண்டு. இதனுடைய பொதுவான குணம், இந்த நிலவேம்பானது நீரேற்றத்தையும் பித்த மயக்கத்தையும் போக்கும், வாதசுரம், பலவிதமான விஷ காய்ச்சலையும் அகற்றும், நல்ல பசி தீவனத்தை உண்டாக்கும், இன்னும் தாதுவை பலப்படுத்தும், நீரிழிவு நோயையும் சிறு பூச்சிகளின் கடி விஷங்களையும் போக்கும். இந்த நிலவேம்பை வைத்தியத்தில் எப்படி பயன்படுத்துறது என்பதை பற்றி விளக்கமான முறையில் பார்க்கலாம். இன்றைக்கு பலவிதமான விஷக்காய்ச்சல்லாம் ஏற்படுது. அதாவது சிக்கன் குனியா, டெங்கு காய்ச்சல், மலேரியா, இன்னும் வைரஸால் ஏற்படுகின்ற பலவிதமான விஷக்காய்ச்சல்லாம் அந்த காலத்திலேயே இந்த மாதிரி காய்ச்சல்லாம் வந்து அதற்கு அற்புதமான தீர்வெல்லாம் சித்த பெருமான்கள் கண்டிருக்கிறார்கள். இன்றைய நவீன உலகத்தில் ஆங்கில மருத்துவத்தில் பலவிதமான மருந்துகளை கண்டுபிடிச்சா கூட சில நோயை குணப்படுத்துறது அவங்களுக்கு சவாலாக இருக்குதுங்க. இதையெல்லாம் நம்ம முன்னோர்கள் அற்புதமான தீர்வு கண்டிருக்கிறாங்க. அதாவது இந்த நிலவேம்பை கொண்டு வந்து அதனுடன் சில கூட்டு மருந்தையெல்லாம் சேர்த்து தீநீரிட்டு கஷாயமாக செய்து அதை உள்ளுக்கு சாப்பிடும் பொழுது அற்புதமான பலன் அளிக்குதுங்க. அதை பற்றி இப்போ நம்ம கீழே பார்க்கலாம். இந்த நிலவேம்புனுடைய சமூலத்தை, அதாவது செடி முழுவதையும் கொண்டு வந்து நிழல் காய்ச்சலாக காய வைத்து இடித்து வஸ்திரத்தால் சலித்து, அதாவது துணியால் சலித்து ஒரு டப்பா அல்லது ஒரு பாட்டிலில் பத்திரப்படுத்தி வச்சுனுங்க. தேவைப்படும் பொழுது ஒரு ஸ்பூன் அளவிற்கு எடுத்து அதை தேனில் குழைத்து உள்ளுக்கு சாப்பிடணும். இப்படி காலை மாலையாக இருவேளை சாப்பிட்டு வர வாதத்தினால் உண்டாகுகின்ற சுரத்தை போக்கும். மேலும் பித்தமயக்கம், நீர்க்கோவை இவைகளை போக்கும், நல்ல புத்தி தெளிவை உண்டாக்கும். நிலவேம்பு, பற்படாகம், சீந்தில் கொடி, கோரைக்கிழங்கு, கண்டங்கத்திரிவேர், சுக்கு, சிற்றரத்தை, அதிமதுரம், கோஷ்டம், சந்தனத்தூள், வெட்டிவேர், விளாமிச்சம் வேர் வகைக்கு 50 கிராம் அளவிற்கு எடுத்து இவை அனைத்தையும் ஒன்றிரண்டாக இடித்து ஒரு மட்கலயத்தில் போட்டு அரைப்படி ஜலம் விட்டு வீசம்படியாக சுண்டக்காய்ச்சி வடிகட்டி வேளைக்கு 30 மில்லி வீதம் காலை மாலையாக இருவேளை சாப்பிட்டு வர வாதத்தினால் ஏற்படுகின்ற ஜுரங்கள் ஒழியும். இன்னும் விஷக்காய்ச்சல் என்று சொல்லக்கூடிய டெங்கு, மலேரியா, சிக்கன் குனியா போன்ற காய்ச்சலும் மேலும் பலவிதமான விஷக்காய்ச்சலும் தீரும். நிலவேம்பு இலைகளை பறித்து வந்து அதனுடன் சமபாகமாக சீமை அகத்தி இலையையும் ஒன்றாக சேர்த்து அதனுடன் சிறிது மஞ்சள் கூட்டி பட்டுபோல் அரைத்து உடல் முழுவதும் பூசி அரை மணி நேரத்திற்கு பின்பு வெதுவெதுப்பான நீரில் குளித்து வர சருமத்தில் ஏற்படுகின்ற அரிப்பு, சொறி, சிரங்கு, ரணங்கள், தேமல், ஊறல் படைகள் இன்னும் அநேக விதமான படைகளும் ஒழியும். மேலும் சிறு பூச்சிகளின் கடிவிஷங்களும் போகும். தொழுநோய் என்று சொல்லக்கூடிய நோய்களுக்கு இவ்விழுதை தினந்தோறும் பூசி வர சிறப்பான பலனை தரும். நிலவேம்பு செடி, நாகமல்லி செடி, ஆடுதீண்டா பாலை இது போன்ற செடிகளை நம் வீட்டில் வளர்ப்பதினால் எந்த விதமான விஷ ஜந்துக்களும் அடையாது. இது போன்ற எண்ணற்ற நன்மைகள் இந்த நிலவேம்பில் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.